Hi friends, welcome to our channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பருத்தி கொள்முதல் விலைகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல்ல நேற்று நடந்த பருத்தி ஏலத்தில் ஆயிரத்தி நானூற்றம்பது மூட்டைகள் பருத்தி நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. நாமக்கல்ல ஆர்சிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தாறு ரூபா நாற்பது காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. நாமக்கல்ல கொட்டு ரக பருத்தி, அதாவது மட்டமான ரக பருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ ஐம்பத்தொம்போது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. திருச்செங்கோட்டில் நேற்று நடந்த பருத்தி ஏலத்தில் நூற்றி முப்பது மூட்டை பருத்தி விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சமாக எண்பது ரூபா அறுபத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழு ரூபா பத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அனைவருக்கும் பகிருங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.